ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்காக பல விதமான பல வித்தியாசமான போராட்டங்கள்லாம் நடத்தி வராங்க. எப்படியாச்சும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நடைமுறை கொண்டு வரதுக்காக வித்தியாச வித்தியாசமாக பிளான் பண்ணி போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்களுடைய விடாமுயற்சியை வந்து சீக்கிரமாக பலன் தரப்போகுது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு பாசிட்டிவான அப்டேட் பார்த்தீங்கன்னா சென்னை தலைமை செயலகத்திலிருந்து வந்திருக்கு. அது என்ன இந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சங்கம்லாம் இப்போ ரீசெண்டாக ஒரு புதுசாக வந்து ஒரு போராட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது வாகன பேரணி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நேற்று தான் பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்காங்க. கன்னியாகுமரியிலிருந்து வாகனம் மூலமாக ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காங்க. இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் இருக்க பாதகமான விஷயம்லாம் எடுத்துரைத்திருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமோடைய முக்கியத்துவத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா வாகன பேரணியாக வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அப்போது திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண்ணான முந்நூற்றி ஒன்பதின் படி பார்த்தீங்கன்னா நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த கோரி கடந்த மே அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து வாகன பேரணி ஸ்டார்ட் பண்ணாங்க. கன்னியாகுமரி, அப்புறம் கோவை, ராமநாதபுரம், தனுஷ்கோடி இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு கடைசியாக சென்னை நோக்கி வந்திருக்காங்க. நேற்று காலை தான் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தலைமை செயலகத்தில் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து தலைமை செயலாளர் முருகானந்தம் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அவர்கிட்ட ஒரு கோரிக்கை மனுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்கேன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தால் சிபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க. நான்கு வருஷம் ஆகியிருக்கு, இன்னும் நிறைவேற்றலை. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக புதிய பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தாமலே இருக்காங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம் இந்த ஸ்டேட்டெல்லாம் நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு தவிர மற்ற ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கு சந்தை மதிப்புக்கு ஏற்ப சேமிப்பு தொகையில் ஓய்வூதியம், பணிக்கொடை, குடும்ப ஓய்வூதியம்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் தமிழக அரசிடம் பணிபுரியக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இவை எதுவுமே கொடுக்கறதில்ல. ஸோ இந்த உண்மைகளை வந்து மக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் மே ஐந்தாம் தேதி முதல் மே பதினாறாம் தேதி வரைக்கும் கன்னியாகுமரி, கோவை, ராமேஸ்வரம் ஆகிய மூன்று பகுதியிலிருந்து மூன்று குழுக்களாக பார்த்தீங்கன்னா இருசக்கர மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்காங்க. ஸோ மக்களின் உணர்வையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நலனையும் முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு தேர்தல் வாக்குறுதிப்படி நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர வேண்டும். பணிக்குடை, குடும்ப ஓய்வூதியம் சீக்கிரமாக உடனடியாக வழங்கவும் ஆணையை வெளியிட வேண்டும்ட்டு வலியுறுத்தியிருக்காங்க. தலைமை செயலாளர் கூட இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் வந்து நடத்தியிருக்காங்க. சுமார் பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த கோரிக்கை விஷயமா பேசியிருக்காங்க. அப்போது தலைமை செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவது விஷயமா கமிட்டி வந்து ஃபார்ம் ஆகியிருக்கா, அமைத்திருக்காங்களாம். விரைவில் பார்த்தீங்கன்னா நல்ல அறிவிப்பு வரும் சொல்லியிருக்கார் தலைமை செயலாளர். அப்போது பார்த்தீங்கன்னா எப்போ அந்த அறிவிப்பு வரும்ன்ட்டு சிபிஎஸ் ஒழிப்பு இயக்குனர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறுத்திருந்து பாருங்கள், நல்ல அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம். இந்த அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான அப்டேட்டாக பார்க்கப்படுது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னும் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே திமுக அரசாங்கம் நிறைய நல்ல விஷயம் பண்ண போகிறாங்க. ஏன்னா அடுத்த பிப்ரவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரூல்ஸ்லாம் வந்து நடைமுறைக்கு வந்துடும். அதனால் இப்போ மக்களையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் கவர்வதற்காக பல கவர்ச்சிகரமான திட்டங்களும் செயல்படுத்த இருக்கார். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.